உலகெங்கும் நிறைந்துள்ள துலாம் ராசி தமிழ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் டுடே ராசி பலன் சேனல் வாயிலாக தினசரி துலாம் ராசிக்கென்றே பிரத்யேகமாக துலாம் ராசியின் தினப்பலன்களை கண்டு வருகிறோம். நமது சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளவும். இதனால் நமது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் கிடைக்கும். இன்று ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய தின துலாம் ராசி பலன்களை பார்க்கலாம். இன்று துலாம் ராசியின் கிரகநிலைகளை பார்க்கும் பொழுது ராசியை குரு பார்த்து கொண்டுள்ளது. மேலும் ராசி அதிபதி சுக்கிரனையும் குரு பார்க்கிறது. ஐந்தாம் பார்வையாக மிதுனத்தில் இருக்கிறது. மேலும் ஒன்பதாம் பார்வையாக நமது துலாம் ராசியை பார்க்கிறது. இன்று நீங்கள் முடியாது என்று விலக்கி வைத்தக்கூடிய காரியங்களை கூட எடுத்து வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய நல்ல நாளாக உள்ளது. இன்று உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் சித்தி பெறும் அருமையான யோகம் அமைந்துள்ளது. நீங்களே ஆச்சரியப்படத்தக்க வகையில் முடியாத காரியத்தையும் முடித்து காட்டுவீர்கள் இன்று. இதனால் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடையே நீங்கள் ஒரு நல்ல பாராட்டுகளை பெற வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் திருமணத்தில் ஏற்பட்டிருந்த தடைகள் நீங்கி திருமண யோகம் உள்ளதால் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். கண்டிப்பாக திருமணம் உறுதியாகும், நிச்சயதார்த்தம் உறுதியாகும். இன்று உங்களோட உடல் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் நீங்கி உடல் பலம் பெறும், நலம் பெறும். இன்று சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது சொந்த உடல்நிலையில் சிறிது அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். கோபத்தை குறைத்து கொண்டால் மனசில் சந்தோஷம் நிற்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் நல்ல நன்மைகளை இன்று அருளக்கூடிய நாள் உள்ளது. நீங்கள் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்கும் யோகமான நாள் இன்று. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய நண்பர்களின் உதவியை பெறுவீர்கள். மேலும் ஒரு சிறப்பான ஒரு செய்திகளை நண்பர்கள் மூலமாக அறிந்து கொள்வீர்கள். உங்களுடைய இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க பயன்படுத்த வேண்டிய நிறம் வெள்ளை. உங்களுடைய அதிர்ஷ்ட எண் ஆறு. உங்களுடைய கருத்துக்கள் நமது ராசி பலன்களை பற்றி உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கவும். மேலும் நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நாளை எப்படி இருக்கிறது, என்னென்ன ராசிகள் என்னென்ன யோகங்களை தருகிறது என்பதை நாளைய வீடியோவில் சந்திக்கலாம். அதற்கு நீங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் செய்து கொண்டு நோட்டிஃபிகேஷனை எனேபிள் செய்து கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே. Have a great day. Thank you.